I can see the daylight, eyes were perfectly. Is it really the end? Just like a stranger, so far away from me. You said you're running for me.
Hi friends, இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா, நான் பழக்கூடையோட உட்காந்துருக்கும் போதே தெரியும் நான் என்ன செய்ய போகிறேன்னு. ஃப்ரூட் மிக்சர் தான். நம்ம வீட்டில் என்னென்ன பழம் இருக்கோ அதை வச்சு எப்படி ஃப்ரூட் மிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வந்து எல்லா பழமும் வாங்கணும்னு அவசியம் இல்லை. நம்மளுக்கு என்னென்ன பழம் கிடைக்குதோ அதை வாங்கினா போதும். இன்றைக்கி எனக்கு என்னென்னா கற்பூரவள்ளி, அப்புறம் வந்து பன்னீர் திராட்சை, அப்புறம் ஆப்பிள், அப்புறம் பைனாப்பிள். இதில் இன்னொன்று என்ன போட போகிறேன்னா டேட்ஸ். இதை வச்சு தான் நம்ம ஃப்ரூட் மிக்சர் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாமா? நம்ம முதல்ல பழத்தை எந்தெந்த பழத்தை கட் பண்ணணுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து திராட்சையை கட் பண்ண வேணாம், வாழைப்பழத்தை உரிச்சிக்கணும். அப்புறம் வந்து ஆப்பிளை கட் பண்ணணும், அப்புறம் பைனாப்பிளை கட் பண்ணணும். அப்புறம் டேட்ஸை வந்து வெந்நீர் போட்டு ஊற வச்சுக்கணும். வெந்நீரில் ஒரு எவ்வளோ டேட்ஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நான் வெந்நீரில் போட்டு ஊற வச்சு ஏற்கனவே வச்சுருக்கேன். ஏன்னா ஒரு அரை மணி நேரமாவது ஊறினா தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். அது இவ்வளோ தான். இது கட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா இது ரெண்டும் தான், மித்ததெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ இதை கட் பண்ணிட்டு வரேன். ஏன்னா இது கட் பண்ணுறது பெரிய டாஸ்க். ஓகே, நம்ம எல்லா ஃப்ரூட்ஸையும் கட் பண்ணிட்டு வந்தாச்சு. பைனாப்பிள், ஆப்பிள், திராட்சை, வாழைப்பழத்தை தோல் உரிச்சு வச்சாச்சு. பைனாப்பிள் வந்து எவ்வளோ சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா? எவ்வளோ சின்னதாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. திராட்சை வந்து அந்த கொத்துலேயே இருக்கிறதுலே சின்னதாக பார்த்து எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும் அப்போ தான். அப்புறம் வந்து ஆப்பிள் வந்து நம்ம மீடியமாக கட் பண்ணிக்கலாம். ரொம்ப பொடிசாக வேணும்னு இல்லை, மீடியமாக கட் பண்ணால் போதும். வாழைப்பழத்தை தோல் உரிச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து 2 கப்பு செய்ய போகிறேன். அதுக்கு வந்து 5 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஃபுட் கலர் சேர்க்கணும்பாங்களா, நான் கலர் சேர்க்கலை. வீட்டில் வந்து தர்பூசணி இருந்தது, அதை கட் பண்ணி வச்சுட்டேன். இது ரெட் கலர் தானே இருக்குது, இதை சேர்த்தா நல்லா கலர் வந்துடும் அப்படின்னு கலர்லாம் சேர்க்கணும். இது இல்லாட்டியுமே நீங்கள் இதை மட்டும் போட்டு செய்யுங்க. நம்ம கலர் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. கலரில் வந்து நம்மளுக்கு டேஸ்ட் இருக்க போகிறது கிடையாது. இதை மட்டும் செஞ்சால் போதும். ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இந்த ஊற வச்சோம்ல பேரிச்சம்பழம், அதை எடுத்து ஊற்றிக்குவோம். இதுமாரி ஒரு பவுல் மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம மசிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். வெந்நீரில் ஊற வச்சதுனால நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு மசிக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா சுட சுட இருக்கணும் வெந்நீர். இது ரொம்ப மசியணும்னு அவசியம் இல்லை, சும்மா அங்கங்கே இருந்தால் போகணும். ஆனால் கரைஞ்சிருக்கணும். அப்போ தான் அந்த இனிப்பு வந்து இந்த ஃப்ரூட் மிக்சருக்கு நல்லாயிருக்கும். அடுத்தது வாழைப்பழத்தை போட்டுக்குவோம். கற்பூரவள்ளி, மொந்தப்பழம் இதெல்லாம் வந்து இனிப்பு ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி பழம் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். இப்போ வருது இல்லை அந்த என்ன ஏலக்கி, அப்புறம் வந்து மஞ்சள் வாழைப்பழமாக நீளமாக இருக்கும்ல அது, அதெல்லாம் போட்டிங்கன்னா டேஸ்ட் இருக்காது. கற்பூரவள்ளி இல்லாட்டி மொந்தப்பழம் ரெண்டையும் சேர்த்து கூட போடலாம், ரெண்டையுமே கலந்து போடலாம் நீங்கள், நல்லாயிருக்கும் அதுவும். இன்றைக்கி எனக்கு கற்பூரவள்ளி தான் கிடச்சிது, அதனால தான் போட்டிருக்கேன். இதை வந்து நீங்கள் உட்காந்துட்டுலாம் செய்ய முடியாது, நின்றுட்டு தான் செய்யணும். இந்த மாதிரி பவுல் மாதிரி இருந்தால் தான் இப்படி நல்லா நீங்கள் ரொட்டேட் பண்ணி மசிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதாவது நான் சொல்கிறது இந்த கோவலை மாதிரி இருக்கணும்.
பார்த்தீங்களா, இந்த மாதிரி மசிச்சுக்கோங்க. ஏன்னா மற்றது மசிக்கும் போது அது இன்னும் மசிஞ்சிரும். இப்போ வந்து என்ன செய்யலாம், நம்ம ஐஸ் க்யூப் போட்டுக்கலாம். இது வந்து போடுறப்ப வெளியில் எடுத்துகிட்டு வரணும். இப்போ வெயிலுங்கிறதுனால எடுத்து ரொம்ப நேரம் வெளில வச்சுருந்தீங்கன்னா உருகிடும். இப்போ வந்து சர்க்கரை போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ அதுக்கு வந்து தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. போதும். நம்ம ஐஸ் க்யூப் போகவும் நல்லா தண்ணியாக இருக்குது பார்த்தீங்களா, லிக்விட் ஆகுது பாருங்க கொஞ்சம் கொஞ்சம். இப்போ தர்பூசணி போட்டுக்கலாம். இது போட்டாலே உங்களுக்கு கலராக வந்துடும். தனியாக கலர் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இது எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் நம்ம வந்து பிளெண்ட் பண்ணலாம். அப்படி பிளெண்ட் பண்ணிட்டோம்னா அது ஒரிஜினல் டேஸ்ட் இருக்காது, ஜூஸ் மாதிரி ஆகிடும். நம்ம ஃப்ரூட் மிக்சர்னால் என்னென்னா அப்போ அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் பழம் வந்து வாயில் தென் பண்ணணும், அதுதான் ஃப்ரூட் மிக்சர். இது இல்லாட்டினாலும் மத்தில் கூட நீங்கள் மசிக்கலாம். இந்த மேஷர் இல்லாட்டினா நீங்கள் மத்தில் கூட மசிக்கலாம். மசிச்சாச்சா? அடுத்தது வந்து பைனாப்பிள். எல்லாத்தையும் போட்டு ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம், 2 நிமிஷம் வேணாம், 1 நிமிஷமே போதும். தேன் இருந்தால் அதில் லைட்டாக தேன் சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். தேன் இல்லை, நான் வந்து சர்க்கரை தான் சேர்க்குறேன். தேன் இருந்தால் அது ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு கிளாஸுக்கு 1 ஸ்பூன். அடுத்தது ஆப்பிள். லாஸ்ட்டாக தான் நம்ம திராட்சை சேர்க்கணும். ஆப்பிள்லே வந்து மாவு ஆப்பிள் இருக்குல்ல, அதுதான் வாங்கணும். அதுதான் இதுக்கு நல்லாயிருக்கும். இந்த பேரிக்காய் மாதிரியே இருக்கும் ஒரு ஆப்பிள், அதெல்லாம் நல்லா இருக்காது. நீங்கள் சாப்பிடும் போதே தெரியும் மாவு மாதிரி இருக்கும் இந்த ஆப்பிள், அது நல்லாயிருக்கும். அடுத்தது திராட்சை. திராட்சையை போட்டு ரொம்ப மசிக்கக்கூடாது, சும்மா லைட்டாக அங்கங்கே இப்படி ப்ரெஸ் பண்ணால் போதும்.
அவ்வளோதான், நம்ம fruit mixture ready ஆயிடுச்சு. நல்லா மசிச்சாச்சு. பார்த்தீங்களா, பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்கு. இப்போ உடனே குடிக்கணும் போல் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம fruit mixture ready ஆயிடுச்சு. டேஸ்ட் பண்ணுவோமா? இது வந்து ஒரு கிளாஸ் சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அன்றைக்கி ஃபுல்லாக பசிக்கவே பசிக்காது. கரெக்டாக ஃபில்லிங்காக இருக்கும். இது போதும்னு நினைக்கிறேன், போதும். அடுத்தது ஐஸ் க்யூப் போட்டுக்குவோம். நான் எடுத்துகிட்டு வந்து வச்சு உருகிடுச்சு. நீங்கள் எப்போ சாப்பிட்றீங்களோ அப்போ எடுத்துகிட்டு வாங்க. நான் வந்து முன்னாடி எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். ரொம்ப கூலிங் வேணாம், அதனால் 2 க்யூப் மட்டும் போட்டுக்கிறேன். ஏற்கனவே க்யூப் போட்டுனா தானே மசிச்சோம், அதனால் ஜில்லுன்னு தான் இருக்குது. உண்மையுமே சாப்பிட்டு முடிச்சுட்டு சொல்கிறேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம கடையில் வாங்கி குடிக்கணும்னு நம்ம நினைக்கவே கூடாது. அவங்களாம் என்ன பழத்தை போடுறாங்கன்னு நம்மளுக்கு தெரியவே தெரியாது. அழுகுன பழம் கூட போடுவாங்க. நிஜமாக சொல்கிறேன், கடையில் வாங்கினா கூட இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. அவ்வளோ நல்லா இருக்குது. வெறும் 4 பழம் தான் போட்டேன்னா, ஆமாம் தர்பூசணி சேர்த்து 5 பழம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் கலர் சேர்க்கணும், இந்த பழம் போடணும், அந்த பழம் போடணும்லாம் கிடையாது. என்ன பழம் இருக்கோ வாழைப்பழம் மெயினாக இருக்கணும். மற்ற எந்த பழம் போட்டாலும் பரவாயில்ல, வாழைப்பழம் மெயினாக இருக்கணும். அதுதான் இதுக்கு டேஸ்ட்டே. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இது மாதிரி மஸ்ட்டு ட்ரை பண்ணணும். நீங்கள் அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா பேசிக்கிட்டே இதை வந்து சாப்பிட முடியல. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் செய்கிற இந்த சின்ன சின்ன இதெல்லாம் வந்து நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொன்னால் தான் எனக்கும் வந்து கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் என்ன எப்படி இருந்ததுன்னு.